என்றும் போல அன்றும் துக்காராம் மகாராஜ் அவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர் மனைவி ஆவளி வீட்டில் இருந்த சிறிது மாவை வைத்து 2 சுகா ரொட்டி தயார் செய்து கொண்டு செல்ல ஆயத்தமானார். பாவம், அதற்கு தொட்டு சாப்பிடுவதற்கு காய்கள் எதுவும் செய்யக்கூட இயலாத வறுமை வேறு. வெறும் சூக்கா ரொட்டி தான். துக்காராம் மகாராஜ் பண்டாரமலை என்னும் இடத்தில் vruksha valli மரத்தின் கீழே அமர்ந்து abhang ஏற்றிக் கொண்டிருப்பார். இந்த அம்மையார் அவரை தேடிச் சென்றார். காட்டின் மைய பகுதிக்கு சென்று கொண்டிருக்கையில் அவள் காலில் ஒரு விஷ முள் தைக்க கண்டோபா அங்காயி என அவளது குல தெய்வங்களை அழைத்தார். சடாரென பாண்டுரங்கன் வந்து நின்றான். இந்த பெண்மணிக்கோ விட்டலனை கண்டாலே பிடிக்காது. ஏ கருப்பா, நீ எங்க வந்த? நான் உன்னை கூப்பிடவே இல்லையே. என் வீட்டுக்காரரை பைத்தியமாக்கி இப்படி உட்கார வச்சிருக்கியே, உனக்கு இது நியாயமா சொல்லு. விட்டலன் சிரித்து கொண்டே, ஆவளி, உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? உன் வீட்டுக்காரர் கடனெல்லாம் நான் அடைச்சேன். அது மட்டும் இல்ல துக்காராம், உனக்கு வேற என்ன வேணும்னு கேட்டேன். துக்காவோ ஒன்னும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் என்ன செய்யறது என சொல்லி ஆவளியின் காலை எடுத்து தன் மேல் வைத்து அந்த முள்ளை பிடுங்கினான் விட்டலன். இவர் பாதத்தை பற்ற யுக யுகமாக தவம் இருக்கிறோம், இவரோ அடியாருக்காக அவரின் மனைவி காலை பற்றி இருக்கிறாரே என 33 கோடி தேவர்களெல்லாம் வியந்தனர். பின் ஆவளியும் பாண்டுரங்கனும் பேசிக்கொண்டே வருவதைக் கண்ட துக்காராம் மகராஜ், என்ன இது, எலியும் பூனையும் ஒன்றாக வருகிறதே என அதிசயித்து பார்த்தார். இருவரும் வந்து சேர்ந்தனர். சுவாமி, இதை சாப்பிடுங்கள் என துக்காராம் மகாராஜிடம் சூக்கா ரொட்டியை நீட்டினாள் ஆவளி. ஆவளி, நீ சுட்டதா? எனக்கு ரொம்ப பசிக்கிறது, நான் சாப்பிடலாமா? இது விட்டலன். அவளோ, போ போ, உனக்கு தான் கோவில்ல நிறைய நைவேத்தியம் செய்யறாங்களே, அதையெல்லாம் விட்டுட்டு இத போய் கேக்குற என முணுமுணுத்தாள். அவளி, பரவாயில்ல, அத பகவானுக்கு கொடு, சகல ஜீவராசிகளும் பசியாரும் என்று சொல்லிக்கொண்டே துக்காராம் மகாராஜ் அதை எடுத்து விட்டலனிடம் கொடுத்தார். விட்டலனும் அதை பிரமாதம் பிரமாதம் என ருசித்து உண்டான். அவளி, கொஞ்சம் தண்ணி கூட என விட்டலன் கேட்க, அவளோ புருஷனுக்கு வச்சதை தின்னுப்புட்டு இப்ப தண்ணி வேற கேக்குற என மனதில் நினைத்து கொண்டே முள்ளு குத்தி கீழே விழுந்தப்ப தண்ணி எல்லாம் கொட்டிடுச்சு போ என கூறினாள். விட்டலன் விடவில்லை. அவளி, அதோ அந்த இடத்தில் தோண்டு என ஒரு இடத்தை காட்டினார். ஆவளி அங்கே கை வைத்து தோண்ட பாதாள கங்கை பீரிட்டு வெளிப்பட்டாள். இன்றும் பண்டாரமலையில் அந்த ஊற்றை காணலாம். அவள் திரும்பி வந்து அமர்ந்த பொழுது விட்டலன், ஆவளி, அந்த பாத்திரத்தை தர என கூற அவளும் திறந்தாள். அந்த பாத்திரத்தில் சுட சுட நெய் தடவிய ஏராளமான சூக்கா ரொட்டி, அதோடு மணக்க மணக்க தொட்டு சாப்பிடுவதற்கும் பாங்காக இருந்தது. பிறகு அதை துக்காராம் மகராஜ் சாப்பிட அங்கிருந்து விட்டலன் மறைந்தார்.
To watch more videos,
Subscribe பட்டனையும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.